இரு இரு இரு, தரேன் இரு. ஏய், ஏய். இந்தா இந்தா, அட நயன்தாரா போ அந்த பக்கம். நயன்தாரா உனக்கு போட்டது நீ போய் தின்னு. இதோடது பிடுங்குற. ஏன்டா சாப்பிடு. நயன்தாரா, நயன்தாராவோட சவலைக்குட்டி குட்டி போட்டிருக்கு. இதோட குட்டிகளை தான் காம்பவுண்டுக்குள்ளே கொண்டு வந்து எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. குட்டி போட்ட உடனே அடுத்த செகண்ட் தூக்கிட்டு வந்து போட்டாங்க. கருப்பன் நயன்தாரா, நயன்தாராவோட பொண்ணு தான் இது. நயன்தாராவோட ரெண்டாவது பொண்ணு. மொதல் பொண்ணு அந்த வீட்டில் தான் குட்டி போட்டிருக்கு. அந்த வீட்டில் அந்த ஓட்டு வீட்டில் குட்டி போட்டிருக்கு. இது வந்து நயன்தாராவோட பொண்ணு. இது அஞ்சு குட்டி போட்டிருக்கு. நயன்தாரா இந்தா இந்த வா, கீழே வா. பசி எத்தனை நாள் பசியோ, குட்டி போட்டதுலேருந்து சாப்பிடல போல இருக்குது. ம் இது வந்து பின்னாடி வீதியில் போட்டிருக்கு. எங்கள் வீதியில் கொண்டு எங்கள் வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து குட்டிகளை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் அது.